அன்றாயர் குலக்கொடியொடு அணிமாமலர் மங்கையோடு அளப்பலாவி அவுணர்க்கென்றானும் இரக்கமில்லாதவனு குறையுமிடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலையே என்று திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அறுபத்தி ஓராவது திவ்ய தேசமான திருநீர்மலை என்ற தலத்தைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் என்ற நான்கு திருக்கோலங்களில் திருநீர்மலையில் பெருமாள் காட்சி தருகிறார். நறையூர் எனப்படும் நாச்சியார் கோவிலில் நின்ற வண்ணத்தில் உள்ளான். திருக்குடந்தை என்னும் கும்பகோணத்தில் சயனக்கோலத்தில் உள்ளான். திருவாலி திவ்ய தேசத்தில் அமர்ந்த நிலையில் உள்ளான். திருக்கோவலூரில் உலகளந்த பெருமாளாகி நடந்த திருக்கோலத்தில் உள்ளான். இந்த திருக்கோலங்கள் எல்லாம் ஒரு சேர காட்சி கொடுக்கின்றான் திருநீர்மலையில். அவன்தான் அவுணர் எனப்படும் ராட்சதர்களை அழித்து ஆயர்குல மகளோடு கண்ணபிரான் என்று திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்தலம் சென்னைக்கு அருகாமையில் உள்ள பல்லாவரம் என்னும் ஊரிலிருந்து மேற்கில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்தலத்திற்கு சென்னையிலிருந்து அதிக அளவில் பேருந்துகள் உள்ளன. முக்தி அளிக்கும் எட்டு தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். முதலில் திருவரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருப்பதி, சாலக்கிராமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், நாராயணபுரம் இத்தலங்கள் எல்லாம் பெருமாள் தாமாகவே உகந்து எழுந்தருளி இருக்கின்றார். ராமாயணம் இயற்றிய வால்மீகி இத்தலத்திற்கு வந்ததாக ஒரு வரலாறு இருக்கின்றது. இங்கு வந்த வால்மீகி மலை மீது ஏறி சயன திருக்கோல அரங்கன், அமர்ந்த திருக்கோல நரசிம்மன், நடந்த திருக்கோல திருவிக்கிரமன் ஆகிய மூவரையும் வழிபட்டு கீழே இறங்கலானார். ஏதோ தெரியவில்லை, இம்மூவரை சேவித்தும் வால்மீகிக்கு பூரண திருப்தி உண்டாகவில்லை. உள்மனதை ஏதோ வருடியது போல இருந்தது. கீழே இறங்கியதும் கீழ்த்திசை நோக்கி கரங்களை குவித்த வால்மீகி, என் பிரிய ராமன் இங்கு இல்லை, ராமனே எங்கே உன் பேரழகு திருவுருவம் என்று ராமனை பிரிந்த நெஞ்சு நீர்மல்க பிரார்த்தித்து நின்றார். இங்கு எழுந்தருளியுள்ள பெருமாள்கள் மூலமாகவே வால்மீகிக்கு காட்சியளித்தார்.
அதாவது இங்குள்ள ரங்கநாதனே ராமனாகவும், லட்சுமி தேவியை ஜானகியாகவும், ஆதிசேஷன் லட்சுமணனாகவும், சங்கு சக்கரங்கள் சத்ருக்னர் பரதராகவும், விஸ்வக்சேனர் சுக்ரீவனாகவும், கருடன் ஆஞ்சநேயராகவும் ரம்யமான நீர்வண்ண ரூபத்தில் காட்சி கொடுத்து வால்மீகியின் கண்ணீரை துடைத்ததாக ஐதீகம். அஸ்தமுத்திரை பொருந்திய அபயமளிக்கும் அழகிய திருக்கரத்துடன் திருமார்பை சாலக்கிராம மாலை அலங்கரிக்க நீர்வண்ண ரூபத்தில் இங்கு காட்சி தருகிறார்.
திருநீர்மலை மேல் திகழ்பவனே ஸ்ரீரங்கநாதனே பெருமாளே, அருளின் வடிவாய் கிடப்பவனே, ஆதரித்தருள்வாய் திருமாலே.
திருநீர்மலை மேல் திகழ்பவனே.
இந்த மலைக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்ய வந்தபோது தொடர் மழை பெய்து அடைமழையாக மாறி மலையைச் சுற்றிலும் அரண் போல நீர் சூழ்ந்து கொண்டது. திருமங்கை ஆழ்வாரால் பெருமாளை தரிசிக்க முடியவில்லை. என்ன நேர்ந்தாலும் சரி, எத்தனை மாதங்களாயினும் சரி, இப்பெருமானை சேவிக்காது செல்வதில்லை என முடிவு செய்து விட்டார். ஆறு மாத காலம் ஆயிற்று. பின்பு பெருமாளை கண்குளிர கண்டு பாக்களை மங்களாசாசனமாக பொழிந்தார். திருமங்கை ஆழ்வார் வந்தபோது நீர் சூழ்ந்து நின்ற காரணத்தால் திருநீர் மலை என்றாயிற்று. அதற்கு முன்பு காண்டபவன பெருமாள் என்றும் காண்டபவனநாதன் என்னும் பெயர்களே வழக்கில் இருந்ததாக தெரிகிறது.
திருநீர்மலை மேல் திகழ்பவனே ஸ்ரீரங்கநாதனே பெருமாளே. அருள்
இத்தலத்தில் ஒரு நாள் செய்யும் புண்ணிய காரியம் மற்ற தலங்களில் நூறு ஆண்டுகள் செய்வதற்கு சமம். வெகு தூரத்திலிருந்து இந்த தோயாத்திரி மலையை தரிசித்த மாத்திரத்திலேயே பாவங்கள் மறைகின்றன. மலை அடிவார கோவில். மூலவர் நீர்வண்ணன், நீலமுகில் வண்ணன், கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் அணிமாமலர் மங்கை, தனிக்கோவில் நாச்சியார். மலை மேல் உள்ள கோவில்கள். மூலவர் சாந்த நரசிம்மன் அமர்ந்த திருக்கோலம், பிராட்டியை இதயத்தில் ஏற்றுள்ளார். ரங்கநாதன் சயன திருக்கோலம், விக்ரமன் நடந்த மற்றும் நின்ற திருக்கோலம். தீர்த்தம் மணிகர்ணிகா தடாகம், க்ஷீர புஷ்கரணி, காருண்ய புஷ்கரணி, சித்த புஷ்கரணி, ஸ்வர்ண புஷ்கரணி. தலத்தின் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது பூலோகத்தில் அவதாரம் முடிந்த பின்பு வைகுண்டத்திற்கு திரும்பும் காட்சி இங்கு சேவையாகிறது. அதாவது அமர்ந்த நிலையில் நரசிம்மராக, நின்ற நிலையில் நீர்வண்ணராக, சயன நிலையில் ரங்கநாதனாக, நடந்த நிலையில் உலகளந்த திருவிக்கிரமனாக அவதாரங்களின் முடிவில் எம்பெருமான் நேராக மீண்டும் வைகுண்டம் சென்று விடுகிறார். அவதார ரகசியம் இதோடு முடிந்து விடுகிறது. இந்த ஸ்தலம் ஆயுள் விருத்தியை தரக்கூடியது. திருமண பிராப்தி ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு செய்யக்கூடிய புண்ணியங்களுக்கு தர்மங்களுக்கும் யாகங்களுக்கும் நூறு மடங்கு பலன் அதிகரிப்பதால் பலமான பலன் கிடைக்கிறது. திருமணம் நடைபெறாமல் இருத்தல் போன்றன நீங்கி திருமணம் விரைவில் நடக்க பெருமானிடம் வேண்டும் வேண்டுதல்கள் விரைவில் கைகூடுகின்றன என்பது இங்கு காணப்படும் அதிசயத்தக்க உண்மையாகும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சோளிங்கபுரம் போல் இப்பகுதி வாழ் மக்களும் இதை ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாகவே கொண்டு வழிபாடு ஆற்றுகின்றனர். திருக்கோவிலூர், அகோபிலம், திருவரங்கம், அயோத்தி ஆகிய திவ்ய தேசங்களை ஒரு சேர சேவித்த உணர்வை இம்மலையில் உள்ள பெருமாள்களை தரிசித்து திரும்பும்போது உணர முடிகிறது.